நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன அளவுன்றதை நான் சொல்கிறேன். இதில் தான் நம்ம அளந்துக்கிற போகிறோம். இந்த உலக்கில் வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு, அரை கப்பு தேங்காய் துருவல், அரை கப்பு ரவை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு முந்திரி பருப்பு உடச்சி போட்டிருக்கு, முக்கால் கப்பு நெய், மூணு கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம், பாகு வெல்லம் வச்சுருக்கேன். பாசிப்பயிறு பாசிப்பருப்பு ஒரு கப்பு பாசிப்பருப்பு. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிறணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு குக்கரில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ரெண்டு கப்பில் தண்ணி ஊற்றி குக்கரில் மூணு விசில் விட்டு இறக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சு பருப்பு வறுத்ததுக்கப்புறம் மூணு டைம் நல்லா கழுவிட்டு இப்போ ஒரு இந்த உலக்கில் ஒரு உலக்கு ப பருப்பு போட்டிருக்கோம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விடணும். நம்ம பொடி பண்ணிக்கலாம். எடுத்துக்கிறோம். இதில் வந்து பாதிக்கு மேலே ஊற்றிடுறோம். முந்திரியை போடுறோம். ரவை எடுத்து இந்த நெய்யில் வந்து போட்டு வறுக்கணும். இந்த உலக்கில் வந்து அரை க கப்பு தேங்காய் துருவல் எடுத்துருக்கு, அதை போடணும்.
நம்ம வந்து இந்த கப்புக்கு வந்து மூணு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோ. ஒரு கப்பு பாசிப்பயிருக்கு பருப்புக்கு மூணு கப்பு வெல்லம் எடுத்து இந்த கப்பில் அரை கப்பு தண்ணி ஊற்றுறோம். இது வந்து பாகு கரைஞ்சா மட்டும் போகும் போதும். பிசுக்கு பதம் எதுவும் வரணும்னு இல்லை, கரைஞ்சிட்டா போதும். வேற வெல்லம் சரியில்லாத வேற வெல்லம் வாங்குறப்ப நம்ம வடிகட்டணும். இது வந்து பாகு வெல்லம், அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம மூணு விசில் வந்துருச்சு. பாசிப்பருப்புக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றி மூணு விசில் வந்தோடனே இந்த பருப்பை வந்து இந்த நம்ம தேங்காய் துருவல் இது பண்ணதில் அப்படியே போட்டுறணும். பாகு ரெடியானோடனே அந்த பாகை ஊற்றி கிளறணும். வந்து நம்ம பாகை ஊற்றிடுறோம். இப்போ லூஸாக இருக்க மாதிரி தெரியும், நம்ம கிளறி விட்டோம்னா கெட்டி ஆயிரும். இப்போ வந்து வெயிட் பார்க்கணுன்றத கஷ்டமாக இருக்கும். மெஷர்மெண்ட்டு கப்புன்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த நூறு உலக்குன்றது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்போ பிள்ளைய வந்து ஏதாவது சாப்பிட வேணும்னு கேட்டால் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இந்த அளவில் போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சேவும் கொஞ்ச நேரத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். சுவையாக இருக்கும். பிள்ளைங்க வந்து வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க, இன்னும் வேணும்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து முக்கால் உலக்கு எடுத்து வச்சோம். அதில் அரை உலக்கு நெய் போட்டு ரவை இதெல்லாம் வறுத்தது போக மிச்சம் இருக்க நெய்யை அப்படி ஊற்றிடலாம்.
வறுத்து வச்ச முந்திரியை போட்டுடலாம். ஏலக்காய் பவுடரை போட்டுடலாம். சூடு ஆறிடுச்சுன்னா கெட்டி ஆயிரும். பதம் இந்த பதம் போதும், எடுத்துடலாம். உக்காரை ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். கெட்டி பதம் அல்வா மாதிரி இருக்குது. அல்வாவை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.